வந்திருக்கவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கை ஜாலம் வந்து நிறைய பேர் பெரிய ஸ்டாராகவும் மாற்றும், நிறைய கம்பெனி ஒரு டாப் மோஸ்ட் கம்பெனியாகவும் மாற்றக்கூடிய ஒரு நபர் டிரெக்டர் மகேஷ் நம்ம கூட இருக்காரு. ஸோ நீங்கள் KAG டைல்ஸோட ஒவ்வொரு ஆடும் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த ஆட் எல்லாமே வந்து சார் தான் வந்து அதை டிரெக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் நீங்கள் டிரெக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஓகே, ஸோ எஸ், ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களை இந்த எக்ஸ்போவில் நாங்கள் கூப்பிட்டு வர்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்போ, ஒரு பிரம்மாண்டமான ஒரு எக்ஸ்போ இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், பாஸ்ட் 10 டேஸாக நான் இங்கே தான் இருக்கேன். ஏன்னா இந்த எக்ஸ்போவை சுற்றி சுற்றி ஷூட் பண்ணியிருக்கோம்.
இல்லை, அந்த 10 நாள் உங்கள் ஃபீலிங் சொல்லுங்க.
பியூட்டிஃபுல்.
அந்த 10 நாள் உங்கள் ஃபீலிங் கேட்குறேன்.
சி, சிம்பிளாக சொல்லணும்னா, all credits goes to Murali sir. ஆனால் அவர் விஷன் வந்து சாதாரண சின்ன விஷனே கிடையாது. இது ரொம்ப பெரிய விஷன். அதுக்கு கோப்பப் பண்ணி கூட ரன் பண்ணுன்றது பெரிய விஷயம். அவர் எங்கேயோ போயிட்டு இருப்பார், 10 கிலோமீட்டர் அவையில் இருப்பார், நம்ம இங்கே தான் ஃபஸ்ட் கிலோமீட்டரில் இருப்போம். ஸோ அப்படி ஒரு பிக்கஸ்ட் விஷன் உள்ள பர்சன் அவர். ஸோ அவர் சொல்கிற அந்த பாதையில் நம்ம அட்லீஸ்ட் ஓரளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம நிறைய அச்சீவ் பண்ணலாம். அண்ட் கேஏஜியில் ஒவ்வொரு ஆடுமே வந்து அவரோட அவ்வளோ இன்வால்மெண்ட் இருக்குது. சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு ஆட்லாம் வந்துடாது. இன்னைக்கு ஸ்டார்ட் ஃப்ரம் மாடல்லேருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் பார்த்திபன் சார் உள்ள வந்தாங்க, கீர்த்தி சுரேஷ் மேம் உள்ள வந்தாங்க. இந்த மாதிரி இன்னும் மெனி செலிபிரிட்டிஸ் are there இந்த ஃபியூச்சரில். ஸோ பிராண்டு டெவலப் ஆகிட்டே இருக்குது. இன்னைக்கு இந்தியாஸ் நம்பர் 1 பிராண்டாக இருக்குது. India's Largest tile collection நம்ம கேஏஜியில் தான் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி டிஸ்பிளே சென்டர் இந்தியாவிலே கிடையாது. ஸோ அவரோட விஷனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்று அழகாக நடந்துட்டு இருக்கு. And sir, congrats sir.
அப்புறம் நீங்கள் மதராசப்பட்டினம் பார்த்தீங்களா மூவி, is assistant director.
ஓ அப்படியா, ஓகே சரி. ஏதாச்சும் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு போகிற ஆப்ஷன் ஏதாச்சும் இருந்தால் கூட எனக்கு கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் வந்து like you are seeing this entire expo in empty space, யாருமே இல்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டைல்ஸ் மட்டும் இருந்து. But now seeing with so much of crowd, what you see about it?
Actually இது ஸ்டார்டிங் தான் நினைக்கிறேன். மோர் டு கம், நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா இதுக்கான அவேர்னஸ் இன்னும் பீப்புள்கிட்ட இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. இப்படி ஒரு லார்ஜஸ்ட் டிஸ்பிளே சென்டர் இருக்குது அப்படின்றது பீப்புளுக்கு தெரிஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக பீப்புள் உள்ளே வந்துருவாங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. உள்ளே வந்துட்டு அவங்க ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் கிச்சன் டைலேருந்து bathroom tile, bedroom tile, living room எப்படி இருக்கணும். அண்ட் இனிமேல் நீங்கள் வந்து பெயிண்டே அடிக்க வேண்டாம். ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்தாலே இங்கே இந்த வால் டைலே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. So it's a massive collection, அவ்வளோ.
Thank you so much sir. We looking forward to see you in a big screen. நீங்கள் வந்து பெரிய படங்கள்லாம் எடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ஒரே ஆசை. ஆமாம் சார், ஏதாச்சும் ஓரமாக செகண்ட் ரோல் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. Yes, thank you so much for joining. Have a great year ahead. Thank you so much. We wish you all the very best. Thank you.